ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Akkarai Seemai channel. இந்த சேனல் வந்து நான் அமெரிக்காவிலேருந்து டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் இங்கே வந்து அமெரிக்காவில் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ இது வந்து கொலுவோட செகண்ட் வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. கொலு டயத்தில் வந்து இந்த மாதிரி எல்லா இந்தியன் ஸ்டோர்ஸ்லேயுமே உங்களுக்கு வந்து நிறைய பூஜா ஐட்டம்ஸ் கிடைக்கும். இனிமேல் எல்லாமே வந்து ஃபெஸ்டிவல் சீசன்லேயே அடுத்து தீபாவளி வரப்போகுதுன்னு ஒரு 1 வீக்கில் வந்து நம்மளுக்கு தீபாவளி வரப்போகுது. ஸோ அதனால இங்கே வந்து இந்த மாதிரி பூஜா ஐட்டம்ஸ் நிறைய கிடைக்கும். ஆல்ரெடி நவராத்திரிக்கு நிறைய ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. பட் ஜென்ரலாகவே எல்லா இந்தியன் ஸ்டோர்ஸ்லையுமே வந்து நம்மளுக்கு இதெல்லாம் ஒரு கார்னரில் இருக்கும். பட் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் சீசனில் வந்து நிறைய ஐட்டம்ஸ், புது ஐட்டம்ஸ் வந்து இறக்கியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கோலப்படிலாம் த்ரூ அவுட் the year நம்மளுக்கு கிடைக்காது. கலர் கோலப்படி, ரங்கோலி பவுடர் சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் வந்து த்ரூ அவுட் the year நம்மளுக்கு கிடைக்காது. அது அப்படியே கிடைச்சாலும் குவான்டிட்டி இல்லை கலர் சாய்ஸஸ்லாம் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த விளக்கு அதெல்லாம் கூட. ஸோ இந்த டயத்தில் வந்து நிறைய வந்து குமிச்சிருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு தேவையானதை ஒரு 6 மாதத்துக்கு ஃபுல்லுமே நம்மளுக்கு செலிப்ரேஷன் டைம் தான் நம்மளுக்கு. ஸோ அதனால எல்லாமே வாங்கிப்பாங்க. இது வந்து நாங்கள் வந்து கொலுவுக்கு போனப்போ நாங்கள் ஆக்சுவலாக நிறைய வீட்டுக்கு போனோம். ஸோ அதில் வந்து 2-3 தான் எனக்கு கவர் பண்ண முடிஞ்சிச்சு. இது நாங்கள் போன ஒரு one of my friends house. ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லா சாமி சிறுவங்களும் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ எல்லா இதுலேயுமே போயிட்டு நியூவாக என்ன வந்திருக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். ஸோ அதில் வந்துட்டு இந்த தடவை வந்து நிறைய பேர் இன்னோவேட்டிவாக கூட டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. கொலு டயத்தில் இப்படி எல்லார் வீட்டுக்கும் போகிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒன்று. எல்லார் வீட்லேயும் வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பொம்மையிலேருந்து நம்ம வந்து சின்ன பிள்ளையிலேருந்து நான் இதை வந்து நான் enjoy பண்ணிட்டு வரேன்.
Have your English PDF and you check that also if you have it.
So அதனால கொலுக்குன்னு கூப்பிட்டா நாங்கள் வந்து நோ சொல்லாமல் நாங்கள் கிளம்பி போயிடுவோம்.
Do you have English version of it? You have it? Good. Baby, you want to sit?
How long you have been saving this, Aparna? The Bommela?
Since my Kalyanam, we started from that.
Oh, so you do every year?
Right. And then the main, that is Amma, Appa are like main Golu, those Golu Bomma,
Ammayappan. Huh?
I don't know, my grandma, my mother-in-law gave me.
then a main ella.
Actually, I don't have Golu.
Ah, ah, correct,
I know only after marriage.
This one, right?
exactly.
Yeah.
எனக்கு, we know, we do, like when I was a kid, until I got married, we do it every year.
Marapachi.
So I know this process.
Oh,
Yeah.
Sharda said she'll do the arati.
now her friends came.
<laughs> She'll not. <laughs>
Hey, call them also. Wait, let them see.
Yeah. You said you're going to do the arati. Come on.
Sharada will do it.
Sham, can you help us?
She will do. அப்போ நீ ஏத்தி கூட அவ பண்ணுவா பாரு.
நீ please ஏத்துடா.
Anvi, where's fire?
எனக்கு இப்போ I very much, very much. I don't know. Sham, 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 please help her.
I got it.
Sham, Sham, help her, help her.
எல்லாரும் சேர்ந்து பஜன்லாம் பாட ஆரம்பிச்சிட்டோம். அன்னைக்கு சனிக்கிழமை அப்படின்றதுனால ஒரு 2-3 பஜன் கண்டினியூஸாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் உட்காந்து பொறுமையாக அது கேட்குறதே நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு பிளெஸ்ஸிங்காக இருந்துச்சு. ஸோ உட்காந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து உட்காந்து நாங்களும் சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
And give it to Shana. What I said? She wants to do it, let her do it, Apu. It's okay. She's ready.
She's ready.
She Ganesh. You have to push it a little bit forward, but you don't push it forward. That's fine. Give it to her. Let her do, Apu. Put your
இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் சீசனில் எல்லாருமே வந்து ஒரே ஃபேமிலியாக இருந்து இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் கொண்டாடுவோம். அந்த மாதிரி டயத்தில் ஏதாவது டெக்கரேஷன்ஸ்க்கெலாம் ஹெல்ப் வேணும்னா we help each other. நான் சென்னையிலலாம் இருக்கும்போது கொலுக்கெலாம் போனால் சுண்டல், இது வடை அது மாதிரி தருவாங்க. ஆனால் இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கொலுக்கெலாம் போனால் ஈவினிங் வந்து டிஃபனே தராங்க. ஸோ அதனால் எல்லார் வீட்லேயும் நிறைய நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு இன்னொரு வீட்டுக்கு போகிறதுக்கு செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஸோ ஆக்சுவலாக நாங்கள் வந்து சீக்கிரம் வந்துட்டோம். அதனால முன்னாடியே சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் நம்ம வந்து இந்த கொலுக்கு வந்து பூஜைக்கு வந்து உட்காந்துருந்தோம். ஸோ சில பேர் லேட்டாக வந்தவங்களாம் இனிமேல் அதுக்கப்புறம் போய் சாப்பிட போகிறாங்க. நம்ம வந்து இப்போ அடுத்த வீட்டுக்கு நெக்ஸ்ட் ஹவுஸ்க்கு கிளம்ப போகிறோம் கொஞ்ச நேரத்தில். போன தடவைலாம் வெதர் வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு. இந்த டயத்துலலாம் குளிரவே ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த வருஷம் வந்து பயங்கர வெயிலாக தான் இருக்குது. பாருங்க, சாரி ஜாக்கெட்டே எடுத்துகிட்டே வரல. அந்த மாதிரி வெதர் வந்து இங்கே நல்லா இருந்துச்சு. ஜஸ்ட் வீக் டேஸ்லாம் போனோம்னா டக்குன்னு ஹாய் சொல்லிட்டு கொஞ்ச நேரம் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவோம். வீக்கெண்ட்ஸில் மட்டும் யார் வீட்டுக்கு அதெல்லாம் போனோன்னா, கொலுவில் போனோன்னா நைட் ரொம்ப நேரம் இருந்து பேசிட்டு ஜாலியாக பிள்ளைங்களாம் சேர்ந்து விளையாண்டுட்டு அப்புறம் தான் வீட்டுக்கு வர மாதிரி ஆயிடுச்சு. எல்லார் வீட்டுக்கும் போகிறப்பையும் நம்ம வந்து கிஃப்ட்டு வாங்கிட்டு போயிருந்தோம். அதே மாதிரி அவங்களுமே நம்ம வந்து திருப்பி போகிறப்போ ப்ரேயர் முடிச்சுட்டு திருப்பி போகிறப்போ எல்லாத்துக்கும் ரிட்டன் கிஃப்ட்லாம் கொடுத்தாங்க. ஜென்ரலாக இந்தியாவில் வந்து ரிட்டன் கிஃப்ட் அப்படிலாம் கொடுக்கும்போது ஒரு குட்டி பாத்திரம், ஒரு பிளேட்டு, ஒரு சின்ன ஒரு பவுல், ஒரு டிஃபன் பாக்ஸு அப்படி தான் கொடுப்பாங்க. பட் ஆனால் இங்கே வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் பார்த்து யோசித்து வாங்கி வச்ச மாதிரி இருந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு ஐட்டமு, பெரியவங்களா இருந்தால் அவங்களுக்கு வேறு ஐட்டமு அப்படின்னு குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே கிஃப்ட் கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு.
This time it's not that cold.
Last year கோல்டாக இருந்துச்சு. நைஸ். <laughs> அவரை எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன்.
டான்ஸ்லாம் பயங்கரமா இருந்துச்சு இந்தியா ஃபெஸ்ட்ல.
உங்க டான்ஸ் நல்லா இருந்துச்சு. நீங்க கோரியோகிராஃப் பண்ணீங்களா?
இல்லம்மா, இளவரசின்னு சொல்லிட்டு இன்னொரு ஃப்ரெண்ட்.
சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
கீழே இல்ல, என் மேல தான் ஒளிஞ்சிட்டு இருக்கான். ஏய், Can you guys open?
இப்போ வந்து நெக்ஸ்ட் வீட்டுக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து பேஸ்மெண்ட்டில் தான் நிறைய வீட்டில் ஆக்சுவலாக வந்து அவங்க வீட்டு பேஸ்மெண்ட்டில் தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா நிறைய ஸ்பேஷியஸாக இருக்கும். இந்த வீட்டில் பேஸ்மெண்ட்டில் இறங்கும் போது பார்த்தா ரெண்டு சைடு அழகாக லைட்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இவங்க வீடு நான் எப்போவுமே ரெகுலராக வர்ற வீடு, எந்த வருஷமும் விடாமல் வர்ற வீடு. இவங்களும் மறக்காமல் இன்வைட் அனுப்பிச்சிருவாங்க. ஸோ யார் வீட்டுக்கு நம்ம போகிறோமோ இல்லையோ, இவங்க வீட்டுக்கு நான் கண்டிப்பாக எப்போவுமே வந்துடுவேன்.
ஷார்ட்ஸ் ஆயிட்டு லாங்.
பாதங்கள் கழுவுதம்மா பொங்கும் கடல் மூன்றும் உந்தன் பொற்பாதங்கள் கழுவுதம்மா எங்கும் உன்னாடலடி தாயே.
நாங்கள் போய் கொஞ்ச நேரத்துலேயே மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. லாஸ்ட் இயர் இதே மாதிரி தான் நாங்கள் போய் கொஞ்ச நேரத்தில் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ செம ஃபன்னாக இருந்துச்சு. அதே ஃப்ரெண்ட்ஸ் செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸு இப்போயும் வந்திருந்தாங்க. ஸோ எல்லோரும் சேர்ந்து பாடினோம், பாட்டெல்லாம் பாடினோம். இது அமெரிக்காவில் சம்மர் சீசன் அப்படின்றதுனால நிறைய பேர் வந்து அவங்களோட பேரண்ட்ஸ்லாம் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து நம்மளுக்கு வந்து ஸ்னோ பெய்ய ஆரம்பிச்சிரும். ஸோ அதுக்குள்ளே வந்து இந்த பேரண்ட்ஸ்லாம் கூட்டிகிட்டு வந்து ஊர் சுற்றி காட்டுறது அதெல்லாம் வந்து இங்கே பண்ணிடுவாங்க. So we can move around places இல்லையா, வெயில் இருக்கும். ஸோ அதனால் இங்கே பக்கத்தில் நயாகரா ஃபால்ஸ் இருக்குது. ஸோ அதனால் எல்லாருமே இந்த சீசனில் தான் எல்லா பேரண்ட்ஸும் அமெரிக்கா விசிட் பண்ண வைப்பாங்க. ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் தீபாவளி வந்துடும். ஸோ இவங்க எல்லாருமே வந்து தீபாவளி ஃபெஸ்டிவலுக்கு நம்மளோட சேர்ந்து இருப்பாங்க. இந்த மாதிரி பெரியவங்க வந்து நம்மளை வந்து விசிட் பண்ணும்போது, அதுவும் இந்த மாதிரி விழா காலங்களில் நம்மளை வந்து விசிட் பண்ணும்போது அவங்க பேரண்ட்ஸ் அவங்க பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருக்குமே ஒரு பிளெஸ்ஸிங்காக வந்து இருக்கும். பஜன்லாம் முடிச்சுட்டு அப்புறமா வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் நிறையா பிக்சர்ஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இப்போ வந்து சாப்பிட வந்திருக்கிறோம். சுண்டல், அப்புறம் வந்து தயிர் சாதம், புளி சாதம், அப்புறம் ஃப்ரூட்ஸு, தண்ணி அதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் வரப்போ நம்மளுக்கு வந்து welcome drink இருந்துச்சு. ரொம்ப எல்லாமே நல்லா யம்மியாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுவும் நம்ம வந்துட்டு ஒவ்வொருத்தவங்க வீடு நம்மளுக்கு வந்து ஒரு 40 மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்கும். ஸோ நம்ம அந்த 40 மினிட்ஸ் வர்றதுக்குள்ளே அடுத்த பசி வந்துருச்சா. ஸோ நல்லா சாப்பிட்டோம், எல்லார் வீட்லேயுமே செம்மையாக சாப்பிட்டோம்.
வெயிலுக்கும் அதுக்கும் தயிர் சாதம் செம்மையாக இருந்துச்சு. ஸோ ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் ஆக்சுவலாக 1 ஹவர் பிளான் பண்ணியிருந்தோம். 5 to 6 ஒருத்தவங்க வீட்டில், 6 to 7, அப்புறமா அப்படி 1 ஹவர் தான் பிளான் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் வந்து ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு நம்மளுக்கு. ஸோ இப்போ அடுத்த வீட்டில் நம்மளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் வந்துட்டு ஒரு 9:30 ஆயிடுச்சு. அதனால் ஃபோன் பண்ணி கேட்டேன் வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்துட்டு அவங்களும் சொல்லிட்டாங்க, இல்லை வாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
The tick tick sound வருது பாரு.
மணி வந்து 9:30 மணி ஆயிடுச்சு. உலகமே இருட்டி விட்டது. ஆனாலும் நம்ம வந்து கொலுக்கு போகிறோம். ஸோ ஆல்ரெடி இப்போ வந்து ஃபோர்த் வீடு இருட்டாக இருக்குது. நாங்கள் மட்டும் பளிச்சுன்னு தெரியுறோமா? தெரியலையா?
Hi guys. Uh-oh.
கிட்ட வீடு கிட்ட வந்தானே.
I'm camouflaging.
Hello, அழகா தெரியுறமே இந்த வெளிச்சத்துல.
Hi. நீங்க தான் அழகா தெரியுறீங்க.
Yeah, because I'm beautiful.
Yes, go ahead. Please.
இந்த சாரி கட்டி பயங்கர குண்டு குண்டா தெரியுறேன். Yes, let's go, let's go. ஒரே குட்டி செப்பலா இருக்குது, போலாம்.
இந்த வீட்டில் எனக்கு கொலு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நார்மலாக வந்து கொலுனா வந்து எல்லா ஹிந்து சாமி அப்படி தான் வச்சு நான் பார்த்துருக்குறேன். இது வந்து இன்னோவேட்டிவாக ஒரு வந்து நேட்டிவிட்டி சீன் வச்சுருந்தாங்க. கிறிஸ்டியனோட கிரிப் சீனு, ஜீசஸ் கிரைஸ்ட் பிறந்திருக்கிற அந்த சீன் இருக்குல்ல, அதை வந்து வச்சுருக்குறாங்க. நம்ம வந்து யூஸ்வலாக இது வந்து கிறிஸ்மஸ் டயத்தில் குடில் ஜோடிக்கும் போது தான் வைப்போம், அது மாதிரி வச்சுருந்தாங்க. அதை தவிர்த்து சின்ன பிள்ளைங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கார்ட்டூன் இருக்குல்ல, அதோட கேரக்டர்ஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க. நிறையா சிண்ட்ரல்லா மாதிரி நிறைய ஃபேரி டேல்ஸு, அப்புறம் டிஸ்னியோட இது, ஸோ அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நான் அது மாதிரி எந்த வீட்லேயும் நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது லைஃப்லேயே. ஸோ அது வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த சைடு ஒரு குட்டி கோபுரம் மாதிரி செட் பண்ணி ரியல் கோயிலே க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டெக்கரேஷன். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு சிலையுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை எப்படி ஒரு யுனிக்கான ஒரு பொம்மையோ, அதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் அவங்க வந்து கொண்டு வந்திருக்கிற ஸ்டாச்சூஸ் வந்து அந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அது மாதிரி ஒவ்வொரு சிறுவமுமே வந்து யுனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நார்மலாக இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அது வந்து ஒரு நல்ல ஐடியாவாக இருந்துச்சு.
வா, இங்க பாரு, அதே மாதிரி Dress.
Matching. I'm not
எங்க தோடு எங்க கழட்டிட்டியா?
கார்ல இருக்கு.
ஏன்டா?
I'll go wear it once.
Okay, சரி. இது அது பேர் என்ன? சாப்பிட வரீங்களா? சாப்பிட்றியா விவியானா?
Yeah, I'll go get the food.
என் பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே இருக்கிறாங்க. ஸோ இவங்க தான் மதர்ஸு, இவங்களோட பிள்ளைங்கள்லாம் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அதனால் இந்த வீட்டிலேருந்து வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நாங்களாம் உட்காந்து கதை பேச ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் சில ரீல்ஸ்லாம் எடுத்தோம். ஸோ டைம் போனதே தெரியல. அப்புறமா வம்படியாக போகலான்னு முடிவு பண்ணோம்.
அமெரிக்காவில் கொலு மட்டும் இல்லாமல் இங்கே வந்து அங்கங்கே நவராத்திரி டாண்டியா நடக்கும். அந்த மாதிரி இடங்களில் வந்து டாண்டியாவுக்கு ஸ்டிக்ஸ்லாம் அங்கே வச்சு விற்பாங்க. அதை தவிர்த்து ஃபுட் கோர்ட்ஸ்லாம் இருக்கும். நம்ம நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா டான்ஸ் ஆடிட்டு அந்த டயத்தில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம மீட் பண்ணலாம். ஸோ இதுதான் அந்த டாண்டியாவோட ப்ரோக்ராம். இது வீக்கெண்டில் நடந்தது. ஸோ எல்லோரும் பார்க்க ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தாங்க. நிறைய சின்ன பிள்ளைங்க, லைக் என்ன சொல்கிறது, யங் பிள்ளைங்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, ஒரு 14-15 இயர்ஸ்லேருந்தே நம்ம வந்து நிறைய பிள்ளைங்கள பார்க்க முடிஞ்சிது. எல்லாருமே செம அழகாக இருந்தாங்க. அந்த லேங்கால ரொம்ப அழகாக இருந்தாங்க. ஸோ இது ரொம்ப ஸ்பேஷியஸான ஒரு இடம். ஸோ நல்லா நம்ம வந்துட்டு ஜாலியாக நம்ம வந்து டாண்டியா வந்து செலிப்ரேட் பண்ணோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.